நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜானகி வீட்டுக்கு வந்ததுமே அந்த இறந்தவங்களை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ, மாயா கிட்ட உடனே நம்ம போய் வான் பண்ணணும், இதை அப்படியே நம்ம முத்த விட்டுட்டோம்னா அதே மாதிரி அசம்பாவிதம் நம்ம வீட்லேயும் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாயா ரூமுக்கு போகிறாங்க. ரூமில் வந்துட்டு மாயா உட்காந்துட்டு இருக்காங்க. ஜானகியை பார்த்ததுமே என்ன பெரியமா இப்படி பதட்டமாக வந்திருக்கீங்க, என்னாச்சு, என்கிட்ட இது பேசணுமா அப்படின்னு சொல்ல, தனா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவள் குளிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி வா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. தனியாக போய் பேசணுமா அப்படின்னு கேட்க, ஆமாவா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டு போகிறாங்க. என்ன பெரியமா அவ்வளோ வந்துட்டு நம்ம சஸ்பென்ஸாக பேச போகிறோம், இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பெரியமா திடீர்னு சத்தியம் அது இதுன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்கிட்ட எதுவும் கேட்காத, எனக்கு வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்றாங்க. என் பெரியம்மா கேட்டால் நான் என்ன வேணால் செய்வேன், சாதாரண ஒரு சத்தியம் தானே, ஆனால் என்னன்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்லுங்க, இல்லாட்டி அதை என்னால் பண்ண முடியலாட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, பெரியமாக்காக நான் தான் என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் என்ன என் உசுரையாக கேட்டுற போறீங்க, அது பண்ணாத இது பண்ணாதீங்கன்னு ஏதாவது சொல்லி சொல்வீங்க, அவ்வளோதானே, நான் சத்தியம் பண்ணி கொடுக்கேன் அப்படின்னு சொல்ல சத்தியம் வந்துட்டு மாயா பண்ண வராங்க. அப்போ ஜானகி வந்துட்டு அழுகும்போது அவங்களோட கண்ணீர் துளி மாயா கையில் படுது. என்ன பெரியமா எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு சொல்ல, உன் அம்மாவும் எனக்கு இப்படி தான் சத்தியம் பண்ணி கொடுத்தா, ஆனால் அவளால் அதை பண்ண முடியல, உன்னாலே வந்துட்டு இப்போ சத்தியத்தை காப்பாற்ற முடியாதம போயிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. என் அம்மா வந்துட்டு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை மீறி இருக்க மாட்டாங்க, அந்த வாக்கை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை, அவளால் முடிஞ்சால் பண்ணியிருப்பா, ஆனால் அவள் வந்துட்டு வேறு இடத்துல இருந்தா அதனால தான் அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா கண்டிப்பாக அந்த சத்தியத்தை நிறைவேற்றிருப்பாங்கன்னு நான் நம்புறேன், நீங்கள் என்ன விஷயம்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அவளுக்கு பிறக்க போகிற குழந்தைய முதல்ல என் கையில் தான் கொடுத்து அவளுக்கு பேர் வைக்கணும், அவளை ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்கிட்ட சொன்னால் அதை நிறைவேற்ற முடியாமலே போயிருச்சு அப்படின்னு சொல்ல, சரி நீ சத்தியம் பண்ணு அப்படின்றாங்க. மாயா வந்துட்டு சத்தியம் பண்ணும்போது திடீர்னு கையெடுத்துடுறாங்க. என் அம்மா என்னைக்குமே கொடுத்த வாக்க மீற மாட்டாங்க, அவங்க வந்துட்டு உங்கள் கையில தான் குழந்தைய கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, என்ன மாயா சொல்லிக்கிட்டு இருக்க, என் கையில் எனக்கு ஒன்றுமே புரியலையே, அவள் வந்துட்டு அமெரிக்காவில் தான் இருந்தா, அப்போ டெலிவரி அங்கே தானே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் இங்கே தான் பிறந்தேன் அப்படின்றாங்க. அதை கேட்டது ஜானகி ஷாக் ஆகுறாங்க. அதுக்கடுத்து ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு ஓட்டி கட்டுறாங்க. சந்தியா வந்துட்டு இங்கே வந்திருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் வர்றாங்க. அமெரிக்காவில் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அதெல்லாம் விட்டுட்டு நீ இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கியே, என்ன சந்தியா இது அப்படின்னு கேட்க, நான் எங்கள் அக்காவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணுங்க, அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஹாஸ்பிட்டல் தான், இங்கே தான் எங்கள் ஊரில் எல்லா குழந்தைங்களும் பிறப்பாங்க, நானும் என் அக்காவும் கூட இங்கே தான் பிறந்தோம், என் குழந்தை இங்கே தான் பிறக்கணும், இதுதான் என்னோட ஆசை, அது மட்டும் இல்லாமல் என் அக்கா தான் என் குழந்தைய வந்துட்டு முதல்ல வாங்கணும், அதுக்காக என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் முயற்சி எடுப்பேன், அதுக்கடுத்து அது தோத்துச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, நீ எத்தனை டைம் கால் பண்ண, உங்கள் அக்கா வந்துட்டு ஒரு தடவை கூட அட்டன் பண்ணி பேசலை, அவங்க எப்படி இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நான் எப்படியாவது ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, என்னமோ நீ தான் சொல்கிற, சரி இந்த ஜூஸை கொடு அப்படின்னு சொல்ல, கொஞ்சோண்டு குடிச்சிட்டு போதும் அப்படின்றாங்க. ஏம்மா குடிமா, இது நம்மளோட முதல் குழந்தை, நீ தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி நீ இங்கே இரு, நான் போய் வெளியில் வந்துட்டு டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. கரண்ட் போனதுமே வந்ததும் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு கரண்ட் இல்லாட்டி எப்படி என் ஒய்ஃபுக்கு வந்து டேட் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எப்போ வேணால் பெயின் வரலாம் அப்படின்னு சொல்ல, என்ன சார் பண்ணுறது, ஜெனரேட்டர் வந்துட்டு ஒர்க் ஆகலை, இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வேறு வெடிச்சிருச்சான் அப்படின்னு சொல்ல, ஜெனரேட்டர் உடனே வாங்க, அதுக்காக மொத்த காசையும் நான் தரேன் அப்படின்னு சொல்ல, இப்போ தரது பெரிய விஷயம் கிடையாது சார், ஆனால் இங்கே வந்துட்டு ஜெனரேட்டர் கிடைக்கல, நாற்பது கிலோமீட்டர் தூரம் தள்ளி பக்கத்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. வண்டி இல்லை அப்படின்னு சொன்னதுமே என்கிட்ட கார் இருக்குது அப்படின்னு சொன்னதும் சரி உங்கள் கூட ஒரு ஆள் அமுச்சு வரேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாவோட ஹஸ்பண்டும் கூட ஒரு வார்டு பாய் வந்துட்டு ஜெனரேட்டர் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே வந்துட்டு சந்தியா ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு பெயின் வந்துருது. என்ன பண்ணனே தெரியல. நர்ஸ் எப்போ கரண்ட் வரும் அப்படின்னு கேட்க, கரண்டே வராது, உங்கள் ஹஸ்பண்டு தான் வந்துட்டு ஜெனரேட்டர் வாங்குறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாயிருது. திடீர்னு வந்துட்டு பெயின் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்தில் இருக்க நர்ஸ் வந்துட்டு விடு விடுன்னு அவங்கள பெட்லாம் படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் டாக்டர் எல்லாருமே வராங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. உடனே இவங்களுக்கு வந்துட்டு டெலிவரி பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை டெலிவரி வார்டுக்கு மாற்றுங்கன்னு சொல்லிடுறாங்க. அங்கே போய் வந்துட்டு சந்தியா வந்துட்டு படுத்திருக்காங்க. சந்தியா வந்துட்டு ரொம்ப கத்துறாங்க. நர்ஸ் இப்போ என்ன பண்ணுறது, இவங்க ரொம்ப கத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்ல எந்த டாக்டருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜெனரேட்டரும் இல்லை, சிசேரியனும் பண்ண முடியாது, லைட்டை எல்லாமே இருந்தால் தான் சிசேரியன் பண்ண முடியும், இப்போ நார்மல் டெலிவரிக்கு தான் ட்ரை பண்ண முடியும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவங்க வேற ரொம்ப கத்துறாங்களே அப்படின்னு சொல்ல இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. நம்ம ஊரில் ரகுராம் அவங்க வீட்டில் மட்டும்தான் வந்துட்டு ஜெனரேட்டர் இருக்குது, அவர்கிட்ட கேட்டால் ஏதாவது உதவி செய்வாங்கன்னு தோணுது, அவர்கிட்ட கேட்டு அந்த ஜெனரேட்டரை வாங்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், உடனே போய் ஏதாவது யாராவது பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே வந்துட்டு சந்தியா வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு போய் ஜெனரேட்டர்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க போல். டெலிவரி பார்த்து முடிச்சு அடுத்த சீனில் குழந்தை வந்துட்டு கையில் இருக்குது. அப்போ வந்துட்டு இந்த குழந்தைய முதல்ல அவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க கையில் கொடுங்க, அவங்களால தான் வந்துட்டு எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு, அவங்க கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அதே மாதிரி டாக்டர் வந்துட்டு வெளியில் ஜானகி ரகுராமும் இருக்காங்க. ஜானகி கிட்ட குழந்தைய கொடுத்ததுமே ஜானகி வந்துட்டு குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ அழகு செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியிலலாம் கிஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஜானகிக்கு தெரியல இது மாயா தான் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை ரொம்ப அழகாக இருக்குல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல ரகுராமும் வந்துட்டு மாயா வந்துட்டு பார்க்குறாங்க, குழந்தையா இருக்கிற மாயாவை. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.